சில தினங்களாக லியோ படத்தோட வசூல் ஃபேக் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாக்களில் பகிரப்பட்டுட்டு வருது. விஜய்க்கு ஒரு அவமானம், ஒரு இழுக்கு அப்படின்னா ஓடி வருவானுங்க வலைப்பேச்சு டீம். ஏன்னா முதலாளிக்கு ஏதாவது பிரச்சனைனா இவனுங்க தானே முட்டு கொடுத்தாகணும். ரசிகர்கள் கூட இந்த அளவுக்கு முட்டு கொடுக்க மாட்டானுங்க போல், இவனுங்க வந்து பயங்கரமாக முட்டு கொடுக்குறானுங்க. அதுவும் இவனுங்க தான் என்னமோ இன்டலெக்சுவல் ஓம் ஃபயர் மாதிரியும் மற்றவனுங்களுக்கெல்லாம் அறிவே இல்லாத மாதிரியும் அறிவாளிகள் இதை ஃபேக்கு அப்படிங்கிறாங்களாம். சரி, நீ தான் அறிவாளியாச்சே சொல்ல கேட்போம் அப்படின்னு சொன்னால் இவனுங்க என்ன சொல்கிறானுங்க தெரியுமா? நானூற்றி நாலு கோடி ரெவென்யூ வந்திருக்குன்னு அவங்க கணக்கு காமிச்சிருக்காங்களாம். சரி, அதை தான் அவனுங்களே சொல்லிட்டானுங்களே, அந்த அறிக்கை தான் வெளியாயிருக்கே, அதுக்கப்புறம் சொல்லு என்ன விஷயம் அப்படின்னா, இந்த நானூற்றி நாலு கோடிங்கிறது வேறையாம், ஆனால் தியேட்டரில் படத்தோட கலெக்ஷன் கிராஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது வேறையாம். ஐயோயோ, அரிய கண்டுபிடிப்பு இது என்னமோ நமக்கு தெரியாத மாதிரி. ஏன்டா அவனுங்க தான் தெளிவாக போட்டிருக்கானுங்களே, டோட்டல் ரெவென்யூன்னு போட்டு நானூற்றி நாலு புள்ளி அஞ்சு ஆறு கோடின்னு போட்டு டிஜிட்டல் ரெவென்யூ நூற்றி இருபத்தி நாலு கோடி போட்டிருக்கானுங்க, ஆடியோ ரெவென்யூ இருபத்தி நாலு கோடி போட்டிருக்கானுங்க, ஹிந்தி சேட்டலைட் இருபத்தி நாலு கோடி போட்டிருக்கானுங்க, சவுத் சேட்டலைட் வந்து எழுபத்தி ரெண்டு கோடி போட்டிருக்கானுங்க. இது எல்லாத்துக்கும் மேலே total theatrical revenue net revenue வந்து நூற்றி அறுபது புள்ளி அஞ்சு ஆறு கோடி போட்டிருக்கானுங்க. எல்லாத்தையும் தான் அவனுங்க தனித்தனியாக தானே போட்டிருக்கானுங்க. அப்புறம் அது கிராஸ் கலெக்ஷன், இது வந்து டோட்டல் ரெவென்யூ அப்படின்னு தெரியாத மாதிரி இவன் பேசிகிட்டு இருக்கானுங்க. சரி, ஓகே, அதுவே இருக்கட்டும், நீ விஷயத்துக்கு வா. லியோ படம் அறநூறு கோடி வசூல் பண்ணிச்சா இல்லையா அதான் கேள்வின்னா அதுக்கு பதிலாக சொல்ல மாட்டேங்கிறானுங்க. இவனுங்க வந்து இதில் டேக்ஸ் மட்டுமே ஐநூறு கோடி வசூல் பண்ணிச்சுன்னா நூறு கோடி டேக்ஸ் போகும் அப்படிங்கிறானுங்க. எத்தனை பர்சன்டேஜ்ப்பா நீ டேக்ஸ் போட்ட அப்படின்னா அதை சொல்ல மாட்டேங்கிறானுங்க. அப்புறம் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர்ஸ், அப்புறம் தியேட்டர்காரங்க ஷேர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பேசுகிறானுங்க. ஆமாப்பா, அதெல்லாம் கழிச்சிட்டு தான் நெட்டாக நூற்றி அறுபது கோடி போட்டிருக்கானுங்க. சரி, நீ டேக்ஸு, தியேட்டருக்காரங்க ஷேரு, அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேரு இதெல்லாம் சேர்த்து நூற்றி அறுபது கோடிக்கு கணக்கு போட்டு பாரு, ஆறுநூறு கோடி வருதா அப்படின்னு மட்டும் கணக்கு போட்டு பாரு. அதுவும் செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் கணக்கில் தான் இவனுங்க வந்து தியேட்டருக்கே பேசுகிறானுங்க. அதுவும் ஒவ்வொரு தேட்டரில் எயிட்டி பர்சன்ட் கூட பேசுகிறானுங்க. அப்படி இருக்கும்போது இவனுங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் எல்லா கணக்கும் சேர்த்தாலும் முந்நூறு கோடியை தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது டேக்ஸு, அப்புறம் இந்த தேட்டருக்காரங்க சார் இதெல்லாம் போனாலுமே வசூலில் கிராஸ் மட்டும் முந்நூறு கோடியை தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நூற்றி அறுபது கோடி நெட் ரெவென்யூ அப்படின்னு கணக்கு பார்த்தோம்னா. ஆனால் இவனுங்க என்னமோ இதெல்லாம் தெரியாத மாதிரி இவனுங்க இன்டலெக்சுவல் ஓம் ஃபயர் மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. நம்ம சிம்பிளாக தான் ஒன்று கேட்குறோம், இதை இவனுங்கிட்ட நம்ம கேட்கவே வேண்டிய அவசியம் இல்லை. அதான் அங்கேயே வருமான வரித்துறையிலேயே அவனுங்க கணக்கு ஃபைல் பண்ணியிருக்கானுங்க, அப்புறம் அதிலேயே தெரியுது. இருந்தாலும் சிம்பிளாக கேட்குறோம், நூற்றி அறுபது கோடி தியேட்ரிக்கல் ரெவன்யூன்னு போட்டிருக்கானுங்க. சரி, நூற்றி அறுபது கோடி நெட் ரெவன்யூ அப்படின்னா அப்போ கிராஸ் வேல்யூ எவ்வளோ இருக்கும்? இதை மட்டும் ஒரு கணக்கு போட்டு ஒரு வீடியோ போடுங்கடா வலைப்பேச்சு டீம்.
இதை மட்டும் நீங்கள் செஞ்சு ஆறுநூறு கோடிக்கு மேலே அப்படின்னு கணக்கு காமிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு இன்டலெக்சுவல் ஓம் ஃபயர் அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கிறோம்.